வணக்கம். Ammavin kural தேடலுக்காக சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஓரியூர் என்னும் இடத்துக்கு வந்திருக்கோம். இங்குள்ள அருளானந்தர் ஆலயத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த அருளானந்தர் ஆலயம் புனிதமிகு திருத்தலம் என்று நம் அனைவருக்கும் தெரியும். இந்த திருத்தலத்தை பற்றிய என்று நாம் பார்க்க போகிறோம். இதான் அந்த ஓரியூர் அருளானந்தர் திருத்தலம். இந்த திருத்தலம் வந்து மிக பழமை வாய்ந்த திருத்தலம். உண்மை காலத்தில் நான் நினைக்கிறேன் அருளானந்தர் சிலை ஒன்றை இருக்காங்க. அந்த சிலை வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு அடியிலிருந்து ஐம்பது அடிக்கு இடைப்பட்ட உயரத்தில் இருக்கலாம் என்று நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய பிரம்மாண்டம். அருகில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. சரியான வெயில். இப்போ நாங்கள் நேரம் வந்து ரெண்டு மணிக்கு இந்த வீடியோவை எடுக்கிறோம். அதனால் உச்சி வெயில் மண்டையை புழக்குது. அதில் இந்த சிலைக்கான பேஸ் மட்டம் மட்டுமே கிட்டத்தட்ட பத்தடிக்கு கூட இருக்கும். அதில் இருந்து இந்த சிலை வந்து அப்படியே போய்கிட்டே இருக்குது மேலே. வாங்க இந்த கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். கோயிலில் என்ன இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். இந்த ஆலயம்தான் வந்து முதல்ல கட்டப்பட்ட பழமை வாய்ந்த ஆலயம். பாருங்கள், இந்த ஆலயத்துக்கு பின்னாடி நிறைய ஆலயங்கள் வந்திருக்கு. முதல் இது இந்த ஒரு ஆலயம் மட்டும்தான் இதில் இருந்தது. அதுக்கப்புறம் பின்னாலெல்லாம் நிறைய ஆலயங்கள் வந்திருக்கு. வாங்க போய் பா.
புனித அருளானந்தர் போர்த்துகல் நாட்டில் லிஸ்பன் நகரில் ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் முதலாம் நாள் பிறந்தார். அவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் ஜான் தே பிரிட்டோ. பிரிட்டோவுக்கு நான்கு வயது நடக்கும் போதே அவரது தந்தை நாட்டை காக்கும் பணியில் இறந்துவிட்டார். அன்னையின் அரவணைப்பிலும் உடன் பிறந்தோரின் பாச பிணைப்பிலும் வளர்ந்தார். அவரது குடும்பம் அரச குடும்பத்தோடு நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்ததால் ஜான் தே பிரிட்டோ இளவரசர் பெத்ரோ என்பவருக்கு உற்ற தோழராக விளங்கினார்.
தனது பதினோராவது வயதில் கடும் நோயினால் அவதிப்பட்டார். சாவின் விளிம்புக்கு சென்றார். அவரது தாய், என் மகன் பிழைத்து எழுந்தால் ஓராண்டிற்கு புனித சவேரியார் போல் நீண்ட அங்கி அணிந்து வாழ செய்வேன் என உருக்கமாக வேண்டினார். அவரும் குணம் பெற்றார். அதேபோல் ஓராண்டிற்கு புனித சவேரியார் போன்று உடை தரித்து வாழ்ந்தார். பிரிட்டோவுக்கு புனித சவேரியார் போன்று ஜேசு சபையில் பணி செய்ய ஆசை. ஆயிரத்தி அறுநூற்று அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜேசு சபையில் சேர்ந்தார். புனித சின்னப்பர் கல்லூரியில் இறையியல் பயின்றார். மலபார் மாநிலத்தின் மையத்தளமாக இருந்த அம்பலாங்காட்டில் தமிழ் பயின்றார். தன் பெயரையும் அருளானந்தர் என மாற்றி ஒரு தமிழ் சந்நியாசி போல காவியுடை அணிந்து பணியாற்றினார். உடையார் பாளைய ஜமீன்தாரின் ஆதரவோடு தத்துவஞ்சேரி, கொட்டகைப்பட்டி போன்ற பகுதிகளிலும் இறை பணியை தொடர்ந்தார். இப்பகுதிகளில் வயல்களில் பூச்சிகள் விழுந்து பயிர்கள் நாசமான போது விவசாயிகள் அருளானந்தரிடம் வந்தனர். நம்பிக்கையோடு இந்த விபூதியை வயலில் தெளியுங்கள் என்று விபூதி தந்தார். நோய்கள் நீங்கி பயிர்கள் செழித்து வளர்ந்தன. இதனால் அவ்வூரில் கோயிலொன்றை ஜமீன்தார் கட்டி கொடுத்தார். ஆவூர், காமநாயக்கன்பட்டி, மதுரை ஆகிய ஊர்கள் வழியாக வந்து மறவ நாட்டில் தங்கி பணிபுரிந்தார். மன்னர் சேதுபதியின் சிற்றரசர்களில் ஒருவரான தடியதேவர் தீராத நோயினால் அவதிப்பட்டு மருத்துவராலும் கைவிடப்பட்ட நிலையில் அருளானந்தரின் ஆசியை நாடினார். அருளானந்தர் வராவிட்டாலும் அவரது சீடர்கள் யாராவது வந்தால் போதும் என வேண்டினார். உடனே தன் சீடரான சிலுவை நாயக்கரை சிறுபாலைக்கு தடியதேவரை சந்திக்க அனுப்பி வைத்தார். சிலுவை நாயக்கரின் உருக்கமான செபம் தடியதேவரின் நோயை குணப்படுத்தியது. எனவே தானும் திருமறையில் சேர விரும்பினார். தடியதேவருக்கு ஐந்து மனைவிகள் இருந்தனர்.
கிறிஸ்தவ முறைப்படி ஒருவனுக்கு ஒருத்தி, ஐந்து மனைவிகளோடு ஒருவருக்கு திருமணம் தர முடியாது என்று சொன்னபோது முதல் மனைவியை வைத்துக்கொண்டு மற்ற நான்கு பேரையும் சகோதரிகளாக பாவித்து கொண்டு அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுக்கின்றேன் என்று தடியதேவர் உறுதியளித்தார். ஆனால் மற்ற நான்கு மனைவியரும் இதற்கு உடன்படவில்லை.
இந்த ஆலயத்துக்குள்ளே இந்த பழைய ஆலயத்தோடு சேர்ந்த சேர்த்து பின்னாடி ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. அந்த ஆலயத்துக்குள்ளே தான் அருளானந்தரை கழுமரத்தில் ஏற்றி தொங்கவிட்டு தலை வெட்டுண்டு கீழே கிடக்கிற மாதிரியான ஒரு சிலை ஒன்றை நிர்மாணித்துள்ளனர் இவ்விடத்திலே.
அவர்களில் கடலாயி என்பவரும் ஒருவர். இவர் மன்னர் சேதுபதியின் தங்கை மகள். தன் மாமனிடம் சொல்லி பழிவாங்கப் போவதாக சூளுரைத்தாள். ஆயிரத்தி அறுநூற்று தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் நாள் அருளானந்தர் கைது செய்யப்பட்டார். கயிற்றால் கட்டி இழுத்து சென்றனர். ஜனவரி பதினோராம் திகதி ராமநாதபுர சிறையில் அடைக்கப்பட்டார். தடியதேவர் அருளானந்தரை காப்பாற்ற முயற்சி செய்தார். என்னை கொன்றுவிட்டு என் குருவை கொல்லுங்கள் என்று குரல் எழுப்பினார். ஆயிரத்தி அறுநூற்று தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் நாள் ராமநாதபுரத்திலிருந்து நாற்பது மைல்கள் தொலைவிலுள்ள ஊருக்கு அருளானந்தர் கொண்டு வரப்பட்டார். பிப்ரவரி நான்காம் நாள் ஓரியூர் கோட்டைக்கு வடக்கே பாம்பாற்றின் தென்கரையில் உள்ள திட்டை என்ற மண்மேட்டில் அருளானந்தர் தலை வெட்டப்பட்டு அவரின் இரத்தப்பட்ட இடமெல்லாம் செம்மண்ணாக மாறியது. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் எட்டாம் நாள் திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் அருளானந்தருக்கு அருளாளர் பட்டம் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் இருபத்தி இரண்டாம் நாள் திருத்தந்தை பன்னிரெண்டாம் பத்திநாதர் அருளானந்தருக்கு புனித பட்டம் கொடுத்தார்.
பின்னால் வந்து அவருடைய அந்த இரத்தம் படிந்த மண் என்று சொல்லப்படுகிற அந்த மண் வச்சிருக்கிறாங்க மக்களை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
அப்படியே பின்னாடி வந்தால் மறை பணியாளர் பூங்கான்னு சொல்கிற புனித அருளானந்தர் திரு திருத்தல பசிலிக்கா அழகான முறையில் வடிவமைப்பு செஞ்சுருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு இப்போ ரெண்டு கண்ணு பத்தாது. அழகான சிற்ப வேலைப்பாடுடன் செய்யப்பட்டிருக்கு. இன்னும் கோயிலுக்குள்ளே போயில்லை, அந்த அதுக்கு முன்னுக்கு இந்த சிற்பங்களை பார்ப்போம். அழகான முறையில் செஞ்சுருக்காங்க. நான் நினைக்கிறேன் அனை அனைத்து புனிதர்கள் சம்மந்தமாக இதில் வந்து இதில் செதுக்கியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அழகான முறையில் அழகான முறையில் ஒரு கெபி ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. சிறிய வகையிலான ஒரு அழகான கெபி.
உண்மையிலே இது வந்து எல்லாராலும் வந்து பார்த்து மன்றாடப்பட வேண்டிய இடமாக தான் இது காணப்படுது. அந்த அவ்வளவு ஒரு இதுதாக நான் பார்க்கும் பொழுது இதுக்குள்ளே ஏதோ அந்த மனசுக்குள்ளே ஏதோ தட்டி செல்கிற மாதிரி இருக்குது. அவ்வளவு அற்புதமான விஷயங்களையும் உள்ளடக்கி இந்த இடத்துல செஞ்சுருக்கிறாங்க. இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது அப்படியே சுற்றி வர. ஒரு சிப்பி வடிவிலான ஒரு இதுக்குள்ளே வந்து வேளாங்கண்ணி மாதாவை வச்சிருக்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு காட்சி ஒன்று செஞ்சுருக்காங்க.